ஆளமுத்தர் பாதம் போற்றி மன்னனாக வந்து ஊருக்கு
இந்த ஹைட்டில் இருக்கணும்.
மன்னாதி மன்னனானோ மகதமுடி வேந்தனானோ அரங்கு ராஜாதி ராஜனானோ ராஜமார்த்தாண்டனானோ முத்து நல்ல முடிகள் மின்ன ரத்தின பாதக்க மின்ன முத்து நல்ல முடிகள் மின்ன ரத்தின பாதக்க மின்ன அரங்கு 56 தேசமானும் மன்னாதி மன்னனானோ
அதான் நானும் சொல்கிறேன். ஸ்டாண்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற ஸ்டாண்ட் இருக்குல்ல, அது ஒன்று பார்த்து.
56
ராஜாதி ராஜனானோ ராஜமார்த்தாண்டனானோ 56 தேசமானோ மன்னமானோ மேகராஜன்
வந்துக்கிறங்க வந்துக்கிறங்க.
வேளாணி வருகிறேன். என்னடா பொக்கக்கா பொக்கக்கா, நான் சிரிப்பதோ ஆனந்த சிரிப்பு.
நீங்கள் சிரிக்கிறீர்களே, நான் சிரிப்பது ஆணவ சிரிப்பு.
உனக்கு அவ்வளவு ஒரு ஆர்வமா நண்பா?
மகாராஜா 100 கோடி வணக்கம், நமஸ்காரம்.
சபைக்கு 100 கோடி வணக்கம்.
பெரும்பூஜை நடக்குதுங்க, அப்படிதான் இருக்கும். இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு அப்படிதான் இருக்கு பெரும்பூஜை.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பெருமையும் நிறைந்த அருமை சிறந்த பொன்னாடு.
மகாநாடு பெருமையும் நிறைந்த அழகு சிறந்த பொன்னாகரம்.
அந்த பொன் நகரமாக விளங்கக்கூடிய ஆலாபாளையம் கிராமம்.
ஆஹா, ஆலாங்குறை
அப்படியே எடுத்தாச்சா?
ஆலாங்குறை ஆலாங்குறை.
ஆலாங்குறை கிராமம் என்று சொன்னாலே நம்மை போல் நாடக நடிகர்களுக்கு ஒரு தாய் நாடு. அந்த தாய் நாட்டிலே வாழக்கூடிய வசிஷ்டர் மகா முனிவருக்கும் அருந்ததி பெண்ணுக்கு பிறந்த நம் அர்ஜுன குலத்திலே பிறந்த மகனைமார்கள் அனைவற்றை பேர்கள் ஒன்றாக சேர்ந்து அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பராசக்தி அங்காள பரமேஸ்வரி இன்னும் மாரியம்மனுக்கும் மதுரை வீரசாமிக்கும் செல்வ கணபதி என்று சொல்லக்கூடிய கணபதிக்கு 3 திருவிழாவை பெரு விழாவாக நடத்தி வருகிறார்கள்.
வாழக்கூடிய இருக்கும் ஆமாங்க, சரிங்க. ஆமா ஆமா, உண்மைதாங்க.
அனைத்து பேர்களும் நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஊரு செழிக்க வேண்டும், புத்தமழை பெய்ய வேண்டும்.
ஆ ஆ அப்படி அப்படி ஒன்று சேர்ந்து ஆ ஆ ஆ ஆ என்ன அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு தொழில்விட்டாலும் ஏன்னா இன்னைக்கு இந்த வேண்டுதலை நாடகம் வச்சிருக்கிறாங்க யாரு?
அனைத்து பேர்களும் நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு வாழ்க வேண்டும். அப்படி தூண்டா மணிவிளக்கு துருவிட்டு எரிந்தாலும் அதுக்கு தூண்டுகோல் யாரு? யாரு?
ஏன்னா நமது ஆறாங்குறையை சேர்ந்த ஏன்னா நமது பழனிசாமி ராஜம்மாள் அவர்களும் ஏன்னா ஐயாவு ராணி அவர்களும்.
சரி, அந்த மகாபாரதத்திலே இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
என்ன?
Minnal Oliyal Sivan Poojai.
ஓஹோ, Minnal Oliyal Sivan Poojai இந்த நாடகம்.
ஆமாம், இந்த சிறப்பான முறையிலே சிவன் பெருமானானவன் எப்படி அவருக்கு வரம் கொடுத்து குழந்தை பாக்கியம் கிடைத்ததோ அதே பிரகாரமாக பழனிசாமி ஒரு குடும்பமானது நோய் நொடி என்பது இல்லாமல் அந்த சிவனுடைய அருள் பெற்று பல்லாண்டு வாழ்க வேண்டும்.
பெற்று பலகோடி மகாராஜா.
நாடகம் வைப்பது பெரிதல்ல, கெட்ட கதையாக இருந்தாலும் முட்ட முடிவில் பார்க்க வேண்டும்,
கெட்ட கதையா இருந்தாலும் முட்டை முடிவுல பார்க்கணும்.
முட்ட கதையாக இருந்தாலும் ஊடுருவி பார்க்க வேண்டும்.
கெட்ட கதையே கடைசி வரைக்கும் பார்த்தாதான் அந்த கதையினுடைய அம்சம் தெரியும்.
என்னமோ ரெண்டு வேஷம் வந்தது நாம் படுத்து தூங்கலாம்.
அப்படியெல்லாம் நினைக்க கூடாதுங்க. இன்னைக்கு வச்ச நாடகம் நல்லதொரு நாடகம். இந்த நாடகத்தை வந்து விடியற வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த சிவனுடைய அருள் கிடைக்கும்.
அது மட்டுமல்ல,
ஓ கொலைய மட்டும் உட்காரு, மூச்சு போச்சு.
சிவபெருமானை நோக்கி அன்றொரு காலத்திலே அர்ஜுன மகாராஜன் தவம் செய்து பூஜை செய்தார்.
ஆ
அந்த காலத்திலே சிவபெருமானுக்கு அர்ஜுனன் செஞ்சாரு.
ஏய்
ஆனா இந்த நாடகத்திலே தன்னுடைய கணவனானவன் நம்மை விட்டு போன கணவன் மீண்டும் வந்து சேர வேண்டும் என்று ஒரு பெண்ணானவள் அந்த சிவனை நோக்கி அந்த அர்ஜுனை போல பூஜை செய்யக்கூடிய ஒரு புண்ணியமான நாடகம்.
ஆ சரி ஆ ஆ ஓ, புண்ணியமான ஒரு சரித்திரம் அல்ல.
அது மட்டுமல்ல, பாஞ்சாலி குறவஞ்சி என்ற நாடகத்திலே பாஞ்சாலியில குறத்தையா வந்தான்.
ஆ அப்படியா?
ஆனா இந்த நாடகத்துல அப்படி இல்ல, அர்ஜுன மகாராஜனே குறவனா வர குறத்தையா வர்றார்.
இன்னும் யார் சாமி குறத்தே வராது.
ஆமா, அதனாலே இந்த நாடகத்துல என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகிறது?
இந்த நாடகத்துல உங்களை எல்லாம் பார்த்தா ஒரு நாட்டுக்கு மன்னன் போல அல்லவா தெரியுது. ஓ, உங்க பேருங்க? இவர் பேரு
என் பேர் என்ன சொல்லவே இல்லடா.
இப்பதான் நீங்க கேட்டுங்க நீங்களே.
இல்லடா, என் பேர் இனிமேல் தான் சொல்ல போறேன்.
அப்படியா? உங்க நாடு என்ன, நகரம் என்ன, உங்களுடைய ஊர் என்ன, பேர் என்ன, நீங்க ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க?
ஏன் வந்தா எதுக்கு வந்த?
இல்ல
என்னடா எதுக்குடா வருவாங்க?
இல்ல யாருன்னு சொன்னாதானே தெரியும்.
இந்த நாடகத்திலே Minnal Oliyal Sivan Poojai நாடகத்திலே இந்த மகாபாரத கதையிலே நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன், நான் எங்கிருந்து வந்தேன், எதற்கு?
ஆ
அதனாலே இந்த Minnal Oliyal Sivan Poojai நாடகத்திலே நான் யார் என்று சொல்லுகிறேன்.
ஆ ஆ இந்த நாடகத்துல யாரு நீங்க ஒவ்வொன்றா சொல்லுங்க. ஒண்ணு கூட்டி கேட்கணும்.
அந்த மேகலோகம் தன்னையாலோ அட மன்னவனோ மேகராஜர் எந்த வாரே மேகலோகம் தன்னையாளும் மன்னமனோ மேகராஜே. அட ராஜாதி ராஜா நாடா ராஜமகார் நகரம் 56 தேசமாளும் மன்னமனோ மேகராஜே. அட 56 தேசமாளும் மன்னமனோ மேகராஜே. ராஜாதி ராஜன் நீரோ.
சாமி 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 சாமி, உங்கள் பேர் என்ன, ஊர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன, பூர்வீகம் என்ன?
நண்பா,
இதெல்லாம் நீங்க 56 நாடு இருக்குது.
உலகத்திலே நாடு இருப்பது 56 தேசம். அந்த 56 தேசத்திலே நான் ஆளக்கூடியது நாடா இல்லை லோகமா இல்ல பூமியா என்று உனக்கு தெரியுமா?
நாடா லோகமா பூமியா? நீங்கள் வாழ்வது நாடா காடா லோகமா மலையா லோகமா?
கீழே 7 உலகம், மேலே 7 உலகம்,
கீழே 7 உலகம், மேல ஓர் உலகம்.
ஈரேழு 14 லோகத்தை ஆளக்கூடிய என் பெயர் என்ன, என் நாடு என்ன?
ஆமா, என்ன எந்த நாடு?
டேய், அது யாரும் அங்க படுத்திருக்கிறது?
மகாராஜா
எழுப்பிடுறா, எழுப்பிடு, எழுப்பிடு, எழுப்பிடு.
எங்க? அடே அந்த புஷ்பான்னா பிளவர் நினைச்சியா? பிராண்டா பிராண்டு
என்ன பிராண்டு?
பிராண்ட் இல்ல, பிராண்டுன்னா பைத்தியம்.
ஒண்ணுலயே 18
எப்ப யாருக்கிட்ட பைத்தியம்?
கோமாளிண்ணா, ஏன்னா இப்படி விடிய வரல அடி வாங்கி சாவற?
ஏன்னா அவன் கொடுக்குறான், நான் வாங்குறேன்.
எவன் கொடுக்கிறான்?
இல்லைங்க ஐயா, அவனு கொடுக்குறேன், நான் வாங்குறேன்.
எவன் கொடுக்கிறான்?
உனக்கு சீனு அவன் கிடக்குற ஓத கொடுக்க.
அவன் யாரா கேட்டது?
ஆட தேவையில்லை, தேவையில்லடா.
ஆமாங்க, கிளம்பி வந்தா அரசே.
ஏன்டா கிளம்பி வந்து முண்டா கிளம்பிக்கிட்டு போடுங்கண்ணே.
நான் சபைக்கு வந்து வெகு நேரமாகிறது.
ஆமா, நானாங்க.
மந்திரியை காலைகளை அழைத்துக் கொண்டு வா. ஆமா,
வேணாங்க, அது வேணாங்க. நீங்க அழுத்திட்டு வாங்க, புடிச்சு அனுப்புங்க.
கூட்டு கூட்டி கொண்டு வா, செல்லை எடுத்து கொண்டு வா.
செல்லு எடுத்துட்டு போய் மறுபடியும் இன்னொரு டிஸ்பிளே மாத்திட்டு வா.
நான் மாத்துறேன், நீ கண்டிப்பா மாத்துறேன். நீ அடி வாங்க மட்டும், அடி வாங்க மட்டும் வாங்காதண்ணா, அடி மட்டும் வாங்காதண்ணா.
மகாராஜா அதுக்கு ஏன்னா இப்படி குறைச்சிட்டு நிக்குது? ஊசி ஈசி போட்டு வந்தியா?
நீ அடி வாங்கினா மனசு ஏன் மனசு வலிக்குதுண்ணா.
உனக்கு மனசு வலிக்குது, எனக்கு சல்லுன்னு இறங்குதுடா.
என்னடா ரெண்டு பேருக்கு இறங்கி கொண்டிருக்கிறது?
உலகம் கூத்தாடுறா. என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க? அப்படி தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான்சன் இடியட் கண்ட்ரி புருட்டு.
அது வாழைப்பழம், கண்ட்ரி ஃப்ரூட்.
என்ன நடந்துட்டு இருக்குது? இங்க வந்து கலாட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அது எதுக்குன்னா செங்கல்.
செஞ்சிருவேன்.
நண்பா,
அவன் வாயா கூதில நம்பா நெருப்புடா.
எங்கடா உருட்டுடா.
கொலை மூடுறா.
அவன் என்ன சொன்னா?
உன்னை நக்க சொன்னான்.
எவனானு இருந்தாலும் விடமாட்டேங்கிறான் இந்த ஆளு. மகாராஜா, நீங்கள் வாழ்வது எங்கே என்று கேட்டதுக்கு இவ்வளவு அலப்பறை பண்றீங்களே.
நண்பா,
நான்
கீழே ஏழுலகம் மேலே ஏழுலகம் நான் ஆளக்கூடிய
பவானி.
டேய்,
ஓய்
பவானி அண்ணா நகர்.
தலகாணி பவானியா?
அண்ணா நகர்ல தானே?
ஏன் நண்பா உனக்கு வந்து ஒரு எண்ணம்?
அண்ணா நகர் தான் இருக்கிறீங்க.
டேய், என்னுடைய நாடு எங்கே?
டேய், எந்த நாடு சாமி?
மேகலோகம் என்று சொல்வார்கள், மேகலோகம்.
ஓ, இந்த மேகலா எங்க இருக்குதுங்க?
ஏய், ஆகாய மார்க்கமாக பாருடா.
ஓ, மேல இந்த மேகங்கள் எல்லாம் இருக்குது.
ஆமா, இந்த மேகமெல்லாம் ஒன்றாக சேர்ந்திருக்கிறது அல்லவா?
ஆஹா,
அந்த மேகலோகத்தை கட்டி ஆளக்கூடிய என் பேர் என்ன?
என்ன மன்னாதி மண்ணு, ராஜாதி ராஜ, ராஜாவுக்கு மாறல கண்டம்.
மன்னாதி மன்னன், ராஜாதி ராஜன், ராஜ மார்தாண்டன்.
அக்கா ஒரு குளுக்கோஸ் வாங்கி கொடுக்க.
யாருக்கிட மாறல, யாருக்கிட மாறல கண்டம்?
உனக்கு தான் மாறல கண்டம் நீங்களே.
ஏய், ராஜாதி ராஜன், ராஜ மார்தாண்டன்,
ஓய், ராஜாதி ராஜன், ராஜ மார்தாண்டன், ராஜ ரகுபதி தொண்டைமான்.
ராஜ ரகுபதி தொண்டைமான். பட்டங்கள், பதக்கங்கள், பரிசுகள் என்று பெற்ற என் பேர் என்ன?
பட்டமும் பதக்கமும் அரிசிகள் பருப்புகள்.
பருப்பு பெற்றவா?
என்ன நம்ம என்ன ரேஷன் கடையிலே வேலை செய்யறோம்?
பட்டங்கள் பதக்கங்கள் என்று சொல்லக்கூடிய விலை உயர்ந்த பொருட்களை வைத்து என்னுடைய நாடு என்ன?
பட்டம் பதக்கம். ஓஹோ, எந்த நாடு?
மேகலோகத்தை ஆளக்கூடிய மேகராஜனோ என்னுடைய பெயர்.
ஏ மன்னன் மேகராஜனுக்கு, மன்னன் மேகராஜனுக்கு, மன்னன் மேகராஜனுக்கு.
மேகராஜன், மேகராஜன்.
அப்படி மேக லோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மன்னவனாம் உங்களுடைய பெயர் மேகராஜனாக இருந்தாலும் ஒரு மேகராஜன் பிறக்க காரணமாக இருந்த தாய் தந்தை யாருங்க?
அன்னைய பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவதும் சாலையும் நன்று.
ஆஹா, சாலமோன் என்று.
தாயின் சிறந்த ஒரு கோவில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆஹா, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, இவர் தம்பி பொண்டாட்டிக்கு குண்டியும் இல்லை, ஆயிரம் உறவுகள் இருந்தும் இல்லை, ஆயிரம் உறவுகள் இருந்தும் இல்லை, இவரு பொண்டாட்டிக்கு அறவே இல்லை.
ஆமாடா ஆமாடா. அடாடாடாடா. ஏண்டா உனக்கு அவனுக்கு பொண்டாடிகளுக்கு பொச்சிலையும் பாக்குற வேலையா?
என்னங்க உங்க வீட்டுல சாப்பாடு இல்ல, புடக்கால் இல்ல, அப்பப்ப காத்தடிக்கிறப்ப ஓப்பன் ஆகுது, பார்க்க வேண்டியதான்.
அதற்காக நீ பார்ப்பாயா? நண்பா, மேகலோகத்தை ஆளக்கூடிய என் பெயர் மேகராஜனாக இருந்தாலும் என்னையும் பெற்றாலே ராரி ராரி என்று தூரி தூரி என்று
மகாராஜ், உங்க அப்பா அம்மா யாருன்னு கேட்டேன். லாரி லாரின்னு பஸ் பஸ்ன்னு தெம்புங்க.
lorry lorry bus bus lorry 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 bus bus ஆறாரோ ஆறிராரோ.
நீங்க தானே லாரி லாரி நின்றுருந்தீங்க. கண்ணே லாரி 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 லாரோ, இவரு பொண்டாட்டி லாரி டிரைவர் கிட்ட போனாலோ சாமி தூரி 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 ராரோ, குழல்கார பொண்டாட்டி மத்தாளக்கார கூட்டிட்டு போவானோ.
ஐயோ ஐயோ ஐயோ, அவன் பொண்டாட்டி அவன் குடும்பம் அவன் என்னடா பண்ணுவான் நாளைக்கு? நச்சுட்டு போவாயா?
அதுக்கு அந்த மூஞ்சி லாக்கி இல்ல.
அவர் பொண்டாட்டி பார்த்துட்டாலும்
அவன் முகத்தை பார், பால்வடிய முகத்தை பாரடா.
அது எங்கேயோ தூக்க கலக்கத்துல உட்கார்ந்து இருக்குது. நெப்பு கட்ட கூதி.
நண்பா, என்னையும் பெற்றாலே எங்க அம்மா.
சாமி யார் சாமி?
அடையிலை மட்டுமாக தாட்டு மத்தியே.
அட தாயன் பேர் சொல்லி மாறே என் மந்திரி மாறே. அட பெற்ற மகன் தாக்கு வந்து என்னை பெற்றவள ஆண்டையாளே. அட புத்தி காம கடந்து 300 நாட்டு வந்து அட பெற்றெடுத்த அட தாயில் பேரு பெற்றெடுத்த தாயாரே சொல்லி வரே கேளுமடா. ஒரு தாயானவள் குழந்தை பிறப்பதென்றால் சாமான்யமா?
எப்படிங்க?
300 நாள் 3000 தசைவிடாடி அங்கத்திலே சுமந்து என்னையும் பெற்றாலே எங்க அம்மா.
யார் சாமி?
அந்த புண்ணியவதி பேரை நினைக்க நினைக்க பழம் நழுவி பாலிலே விழுந்து,
பழம் நழுவி பாலிலே விழுந்து, அது நழுவி அப்படியே தேடிலே விழுந்து,
அது நழுவி தேனிலே விழுந்து, அந்த தேனிலே விழக்கூடிய பழமானது நாவிலே விழுந்தால் இவள் தித்திப்பாக இருக்கும்.
ஆஹா இவ்வளவு தித்திப்பியா இருக்குங்க.
தித்திப்பியா இருக்குமா?
இல்லைங்க, தித்திப்பாக இருக்கும். அப்படியாப்பட்ட தாயினுடைய பெயரை தெரிந்து கொள்ளலாமா?
என் தாய் பேரோ புனிதவள்ளி.
ஓ, உங்க அம்மா பேரு புனிதவல்லி, உங்க தந்தையாருடைய பெயர் புனித ராஜனுக்கு புனிதவல்லிக்கு நீங்க எத்தனை குழந்தைங்க பிறந்தீங்க?
ஆமா, புனிதராஜன். வாழைக்கு ஒரு குலை.
வாழைக்கு ஒரு கொலை.
என் தாய்க்கு நான் ஒரே ஒரு மகன்.
அப்படி மேக உலகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மன்னன் மேகராஜனா இருந்தாலும்
அப்படி போதிலும்
இந்த மேகராஜனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு ஆகிவிட்டதடா.
ஆயிருந்துட்டீங்களா?
எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து பச்சனை பந்தலிலே 10 பேர் சபையறிய நான் தொட்டு தாலி கட்டி என் மனைவி பேர் என்ன?
நம்ம பொண்டாட்டி பேர் என்ன சாமி?
யார் பொண்டாட்டி?
நம்ம பொண்டாட்டி பேரு இல்லைங்களே,
ஆளுக்கு 1.5 முடிச்சு போட்டோமா? இல்ல ஆளுக்கு 2 லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுமா?
இல்லைங்களே,
இல்ல நான் 6 மாசம் நீ 6 மாசமா?
தெரியலையே சாமி.
ஏண்டா என்ன நம்ம பொண்டாட்டி?
ஏங்க, இன்னைக்கு இந்த கோயிலை பாக்குறோம் நம்ம கோயிலான்னு கேட்கறோம்.
ஆமா
இன்னைக்கு இந்த காட்டை பாக்குறோம் நம்ம காடான்னு கேட்கறோம்.
ஆமா,
இன்னைக்கு அந்த வீட்டை பாக்குறோம் நம்ம வீடான்னு கேட்கறோம்.
சரி.
ஒண்ணு இல்லை, இந்த கருப்பு சின்னக எங்க அம்மாவை பாக்குறோம் நம்ம அம்மாவான்னு கேட்கறோம்.
கருப்பு சினேகாவா?
அங்க பாரு உட்காந்துருக்கு.
அப்பா,
முன்ன பின்ன தெரியாத ஊர்ல வந்து நம்ம கோயிலா நம்ம வீடா நம்ம காடா நம்ம அம்மாவான்னு எவ்வளவு உரிமையா பேசுறோம்.
என் இருதயத்தை தொட்டு விட்டாய்.
சின்ன வயசுல இருந்து உங்க கூட இருக்கிறது இது வரைக்கும் நீங்க வேற நான் வேற பாத்துருப்பீங்களா?
ஆமாடா ஆமாடா, ஒரு நாளும் கிடையாது.
உங்க அப்பா அம்மா வேற எங்க அப்பா அம்மா வேறங்களா?
என் அன்பா, என் நெஞ்சை தொட்டு விட்டாய்.
உங்க அக்கா தங்கச்சி வேறயா? அக்கா தங்கச்சி வேறங்களா?
சரி, விடுறா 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 விடுறா.
உன் அண்ணன் தம்பி வேறயா? அண்ணன் தம்பி வேறயா?
ஒருபோது நான் நினைத்ததே கிடையாது.
அப்புறம் உன் பொண்டாட்டி வேற என் பொண்டாட்டி வேறயா?
என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி ஒண்ணா ஒண்ணா ஐயா.
அம்மா தாய்மாரே ஆபத்தில் விட மாட்டேன், அம்மா தாய்மாரே ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், அங்கங்கே பசி எடுத்தா பலகாரம் அளவு சாப்பாடு ஒரு நேரம், நான் பிரசவத்துக்கு இலவசமா வரேமா, நான் பிரசவத்துக்கு இலவசமா வரேமா, இவரு பொண்டாட்டிக்கு புள்ள நானு தரேமா.
ஓஹோ, அப்படியா? சரி, என் பொண்டாட்டி புள்ள தரையா? ஏண்டா என் பொண்டாட்டி நீ புள்ள கூட மயிறு புடுக்கவே இருக்கிறது.
ஓய் இல்லைங்க, உங்க பொண்டாட்டி பிரசவத்துக்கு நான் இலவசமா கார் ஓட்டுறேங்க.
அப்படியா? அந்த காலத்தில் கார் இல்லை, ரதங்கள் தான் இருந்தது.
ஆஹா, ஆமா, சொர்க்க ரதமா
இல்லை, மாணிக்க ரதங்கள்.
மாணிக்க ரதம் அதெல்லாம் ஓடி போச்சுங்க.
நண்பா, என்னை பெற்றாலே எங்க அம்மா.
அப்படி இருந்து பார்த்தாலும் ஆமா, கல்யாணமாச்சு.
அப்படி இருந்த போதிலும் நான் திருமணம் செய்த மனைவியுடைய பேர் என்ன?
நீங்க உங்கள் பொண்டாட்டி பேர் என்னங்க?
மேகலோகத்தை ஆளக்கூடிய மேகராஜன் நானாக இருந்தாலும் என்னுடைய மனைவியுடைய பேர் என்ன?
இருந்த போதிலும் என்ன?
அவள் பேரோ மேகலாவள்ளி.
மேகலாவதி.
ஆமா
இந்த மேகராஜனுக்கு ஏற்ற மனைவி உங்களுடைய மனைவியுடைய பெயரும் மேகலாவதி.
ஆமா,
அப்படி மேகலாவதி என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து இந்த மேகராஜனுக்கு எத்தனை குழந்தை?
சரி நண்பா, இந்த மேகலோகத்தை ஆளக்கூடிய மேகராஜனுக்கும் என்னுடைய மனைவிக்கும் மேகராஜனாக நான் இருந்த போதிலும் என்னுடைய மகளுடைய எனக்கு ஆண் பிள்ளை ஒன்று பெண் பிள்ளை ஒன்று இருக்கிறார்கள்.
மகாராஜ் வடிவேலண்ணா வர வர ஓ, உங்களுக்கு ரெண்டு குழந்தை.
ஆமா.
ஆஹா, சரிங்க. ஆண் குழந்தை பேர் என்னங்க, பெண் குழந்தையுடைய பேர் என்னங்க?
என்னுடைய மகனுடைய பேர் என்ன?
என்ன?
அவன் பேரோ இடியாந்திரன் என்று சொல்வார்கள்.
ஓ, இடியாந்திரன்.
ஆமா,
பேரை கேட்டால சும்மா இடியா இடிப்பான்.
அவன் இடித்தால் போதும் இந்த உலகமே அப்படி அதிரமடா.
ஒரு நிமிஷம் கிட்டு கிட்டு கிட்டுன்னு நடுங்க. சரிங்க, மகனோ இடியாந்திரன்.
ஆமா.
உங்கள் மகளுடைய பெயர்?
டேய், என்னுடைய மகளுடைய பேரை பார்த்தால் அன்று மலர்ந்த செந்தாமரை பூ போல் இருக்கும் அவளுடைய முகமானது.
ஓய் பேத்தால் அப்படியாப்பட்ட உங்கள் மகளுடைய பெயரை தெரிந்து கொள்ளலாமா?
என் மகளுடைய பேர் என்ன?
என்ன?
அவள் பேரோ மின்னல் ஒளியால்.
மின்னல் ஒளி.
ஆமா.
ஆஹா, பேரு அழகா இருக்குதே.
இடியாந்திரன் இடிக்கவும் என்னுடைய மகள் மின்னல் ஒளியால் மின்னவும்.
சரிங்க. மகளுடைய பெயர் மின்னல் ஒளி, உங்கள் மகனுடைய பெயர் இடியேந்திரன், உங்களுடைய பெயர் மேகராஜன், உங்க மனைவியுடைய பெயர் மேகலாவதி.
ஆமா ஆமா.
இது எல்லாம் எதையோ எப்போ டெய்லி கேட்கற மாதிரி இருக்குது.
டேய் நண்பா, சுருக்கமாக சொல்ல போனா இந்த உலகத்தில் நாங்கள் இல்லைன்னா மழை மாதிரியே பெய்யாதுடா.
6 மாசத்துக்கு ஒரு ஓ, உங்க குடும்பம் என்னன்னா இங்க மழை பெய்யாது.
இந்த நாடு செழிக்காது, நல்ல மழை பெய்யாது.
ஓ,
சுருக்கமா சொல்ல போனா உங்களுக்கு குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாம போயிடும்.
ஒரு மனுஷன் அன்றாடு வாழ்வதற்கு குடி தண்ணீர் வேணும். தண்ணி இருந்தாதான் ஒரு மனுஷன் நல்லா பொழைக்க முடியும், ஒரு வெள்ளாமை செய்ய முடியும், ஒரு விவசாயம் பண்ண முடியும், ஒரு மனிதன் குடிச்சு உயிர் வாழ முடியும்.
ஆமா ஆமா ஆமா
இன்னைக்கு எல்லா அத்தியாவசிய தேவைக்கும் துவைக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி தேவைப்படுது.
ஆமா. முதலில் தண்ணி தேவைப்படுகிறது.
இந்த தண்ணியானது மழை மாதிரி பூமியில பொழிஞ்சாதான்.
அதற்கு காரணம் யாரு?
யாரு?
எங்க குடும்பம் தான்.
உங்க குடும்பத்தினால இந்த உலகத்துக்கு மழை பெய்யுதுங்கிறீங்களே, எப்படி மழை பெய்யும்?
ஆமா. இதோ என்னுடைய பேர் என்ன?
மேகராஜன்.
மேகராஜன். மேகமானது கூட வேண்டும்,
ஓ, நீங்க வந்து கருமேகம்.
கருமேகம்.
உங்கள் மனைவி?
என்னுடைய மனைவியுடைய பேரோ அவ்வளவு வெள்ள மேகம்னு சொல்லுவாங்க.
ஓ, மேகலாவதி வெள்ளை மேகம்.
ஆமா,
இந்த கருமேகமும் வெள்ளை மேகமும் ஒன்னா கூடும்.
ஒன்றா கூற வேண்டும்.
அப்படி கூடுறப்ப மேகம் கருக்குதுன்னு சொல்றோம்.
அப்பொழுது கடித்த கருத்தாலும் ஒரு பக்கம் இடி இடிக்கிறது என்று சொல்கிறார்கள், மறுபக்கம் மின்னல் மின்னுக்குது.
ஆமா, இடி இடிக்குது. ஓ, அந்த இடி உங்கள் மகன், அந்த மின்னல் வந்து உங்கள் மகள்.
ஆமா ஆமா.
நீங்க எல்லாம் ஒன்னா சேரும் பொழுது
ஆனா என்னுடைய தம்பியாக விளங்கக்கூடிய யாரு?
யாரு?
வாயு பகவான்.
கர்ணன், வாயு பகவான்.
வர்ண பகவான் அவனாலும் சேர்ந்து மழையா கொட்டி தீர்ப்பான்.
என்னையா அநியாயமா இருக்குது. இவங்க குடும்பத்தினாலதான் மழையா பெய்யுது.
ஆமா
நீங்களும் உங்க பொண்டாட்டி ஒண்ணு சேரும் பொழுது மேகம் கருத்து இடியானது இடித்து உங்கள் மகள் மின்னலானது மின்னி உங்கள் தம்பியாகிய வர்ண பகவான் வந்து இந்த பூமியில மழையா கொட்டி தீர்ப்பான் மக்களுக்கு.
ஆமா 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 மழையா கொட்டுவான். அப்படி கொட்டி தீர்த்தாதான் நாடு செழிக்கும், நல்ல மழை பெய்யும்.
அருமை அருமை அருமை. இப்படியாப்பட்ட ஒரு குடும்பம் நல்ல குடும்பம் தாங்க. இப்படியாப்பட்ட மேகராஜனுடைய மகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னுடைய மகளுக்கு வயது எத்தனை ஆகிறது?
எத்தனை வயசு இருக்குங்க?
சரியாக 21 வயது ஆகிறதுடா.
21ஆச்சா?
ஆனால் ஒரு விஷயம், ஆனா இந்த 5 ஆண்டு காலமாக என்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து பார்க்கலாம் என்று எல்லையில்லாத ஆசைப்படுகிறது.
ஆ ஆ ஆ ஓ, மின்னல் ஒளியாளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் உங்களுக்கு ஒரு ஆசை.
ஏ, இந்த மேகராஜன் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பேசுகிறார்கள்?
ஆ என்ன பேசுகிறாரு?
இதோ மேகராஜனுக்கும் தன்னுடைய மனைவிக்கு பிறந்த தன்னுடைய மகளாக விளங்கக்கூடிய மின்னல் ஒளியாலை காலாகாலமாக திருமணம் செய்யாமல் இன்னும் வைத்திருக்கிறான்.
ஆ
இவெல்லாம் ஒரு நாட்டுக்கு அரசனா அப்படி என்று சில பேர் என்ன சொல்வார்கள்?
ஆமா ஆமாங்க. ஆடாடாடா. ஆ வேலை இல்லாத பையனு தாலி இல்லாத பொண்ணு ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
எத்தனைதான் பையனா பிறந்ததுனால காலகாலமா நம்ம கூட வச்சு பொழைக்கலாம்.
ஆமா,
ஒரு பெண் குழந்தைய கால காலத்துல பருவம் வந்த உடனே கட்டி கொடுத்தாதான்
ஒரு பெண் பிள்ளை வச்சிருக்கிறது ஒண்ணு, நெருப்பு மடியில கட்டிட்டு இருக்கிறது ஒண்ணும்.
அப்படி அப்படி இருந்தாலும்
அதனாலே எந்த நேரத்துல என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது.
ஆமா, நீங்களும் வருஷம் வருஷம் கல்யாணம் பண்ணிக்க சொல்லிதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்த வயசுக்கு வந்த பிறகு.
இன்னைக்கு வேணாம், அடுத்த வருஷம் வேணாம், இப்படியே சொல்லிக்கொண்டே 5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது.
ஆ ஆ ஓ, 5 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க கல்யாணம் பண்ணிக்கோன்னு.
ஆமா, ஆனா இந்த வருஷம் அப்படி இல்ல.
சேட்டு மட்டும் பண்ணிக்க மாட்டேங்கிறா.
ஏட்டு முண்டை யாரோ சேட்டு முண்டை, யாரு சேட்டு முண்டை?
இல்லைங்க, உங்க புள்ள கட்டி. ஓ, அந்த அந்த பொம்பளைங்க பொல்ல போன் வந்தது போது போன்லயே லவ் பண்ணி இழுத்துட்டு ஓடுறாங்க. ஆனா 5 வருஷமும் ஒரு பொண்ணு கல்யாணம் வேணாங்கிறது பெரிய ஆச்சரியம் இல்லையா?
என்னைக்கு இந்த போன் வந்துச்சு?
ஆமா
எந்த நேரம் சமைக்கிற நேரத்துல பாத்ரூம்ல கூட போனான்.
ஆமா சாமி, நாம கூட தான் செல்லு எடுத்துட்டு வந்து நம்ம பொண்டாட்டி யாருக்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கிறாரோ. ஏன் நம்ம ஊரார் பழி சொல்லணும்? நைட் எல்லாம் நம்ம இங்க கூத்தாடுறோம். வீட்டுல நெருப்புடா.
டேய்! நான் மொத்தத்துல செல்லு வந்ததாட சொல்றேன்.
நானும் அதை வச்சு தாங்க சொல்றேன். செல்லு வந்தது எல்லாம் முடிஞ்சு போச்சு. நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, சரியாதான் போச்சு.
100ல 99 பேருக்கு கெட்டது, ஒண்ணுதான் நல்லது.
ஆமா ஆமா சாமி, அது என் பொண்டாட்டி மட்டும்தான்.
அது எது? அத்துவம் பொண்டாட்டி என்ன? ஏண்டா
ஏன் சாமி, என் பொண்டாட்டி நான் உத்தமின்னு சொன்னாதான் மித்தவங்க சொல்லுவான். நானே இல்லைன்னு சொன்னா.
அப்படியா?
ஆமா இருக்கட்டுங்க. உங்க மகளுக்கு கல்யாண பேச்சு எடுக்கணும் இல்ல?
இந்த வருடம் எப்படியா திருமணம் செய்தே ஆக வேண்டும்.
மாப்பிள்ளை பாத்துட்டீங்களா?
ஆனா கண்ணிருக்கும் பொழுதே கண்காட்சியை பார்க்க வேண்டும்.
சேலத்துக்கு போனா அருமையான கண்காட்சி போட்டுக்கிறாங்க.
அந்த கண்காட்சியிலடா காலகாலத்துல கல்யாணம் பண்ணி கண் குளிரா பார்க்கணும்.
கவலைப்படாதீங்க, மாப்பிள்ளை ரெடியா இருக்கிறாரு.
அப்படியா?
வாங்க, இதோ உங்களுக்கு ஏத்த மாப்பிள்ளை இங்க இவர்தான்.
எங்கடா? எங்க? சீக்கிரமாக்கா. இவர் எந்த நாட்டு அரசன்?
இவரா கொங்கு நாட்டு பிங்கரசன்.
கொங்கு நாட்டு. கொங்கு நாட்டு பிங்கரசன்.
ஆமா, தயவு செய்து சீக்கிரமா அவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க.
ஏண்டா கொங்கு நாட்டு பிங்கரசனுக்கெல்லாம் நான் தரமாட்டேன்.
அப்ப யாருக்கு தான் கொடுப்பீங்க?
அவன் ஒரு சிற்றரசனாக இருக்க வேண்டும்.
கவலைப்படாதீங்க, நீங்கள் ஏற்ற தேடிய மாப்பிள்ளை கண்டிப்பாக இந்த ஊர்ல எங்கேயாவது சுத்திட்டு இருப்பாரு.
அதனாலே சீக்கிரமாக இன்று என் மகளை நான் பார்க்க வேண்டும்.
ஆ அப்படியே.
கால காலத்தில் என்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என்று எல்லையில்லாத ஆசை மனதிலே வந்துவிட்டது.
ஆ ஆ ஆ
அதனால் சீக்கிரமாக இதோ உன்னுடைய தந்தையார் அழைத்தார் என்று என் மகளை சென்று அழைத்துக் கொண்டு வா.
அருமிக சபையர்களே, இவ்விதமாகத்தானே மேகராஜன் ஆனவர் எப்படியாவது இந்த வருடத்தில் தன் மகளாகிய மின்னல் ஒளிக்கு கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட இப்பொழுது மின்னல் ஒளியால் தர்பார் மின்னல் ஒளி வந்தால் மற்ற கண்டவா.